இது ஏற்கனவே ஒரு மாடல் இருக்குது, இது ரெண்டாவது மாடல் தான். என்ன அதெல்லாம் அவங்கள பேசி பேசி நம்ம பெருசாலாக்கிட்டு இருந்தோம் தம்பி. அவங்களாம் கடந்து போப்பா, ஓரமா போப்பா, ஏய் நீலாம் அணில் குஞ்சா போ, ஓரம் போ அப்படின்ட்டு போப்பா, கடந்து போப்பா, அவனை பற்றி பேசாதப்பா. அவனாம் ஒரு மயிரும் அவனுக்கு தெரியல. இதுதான் உண்மை. அதால் வந்து ஜெயக்குமார் அவர்களே, நீங்கள் உங்களுக்கு புரியல, நீங்கள் தொட்டுக்க யார் தெரியுமா? யார் தொட்டுறீங்க? பிரபாகரன் தம்பியை தொட்டுறீங்க. நான் வடக்க வேணும், எச்சரிக்கிறேன் உங்களை. நான் வடக்க வேணும். என்ன பெரிய சொட்ட தலையா இப்போ உன்னை பற்றி கேவலம் பேசவா? உன்னை பார்க்க வந்து நீ புள்ள கொடுத்தோம் நானே கேவலம் பேசி விட்டுருவோம். நிறைய வச்சிருக்கோம் விஷயம். இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா? ரங்கராஜ் பாண்டேவா? இப்போ நம்ம இப்படி பாருங்களேன், இப்போ நம்ம ஆளுங்களே ஒழுங்காக நம்பிக்கையாக உண்மையாக சத்தியமாக இருக்கிறது இல்லை. அப்போ அவர் வந்து ஒரு வடநாட்டுக்கார ஒரு பாண்டே தானே அவர், ரங்கராஜ் பாண்டேவா அவர்? அந்த பாண்டே என்ன பண்ணுவார்னா எப்படி நம்ம உண்மையாக இருப்பார்? இப்போ அவருக்கு எப்படியாவது சில டைம் வந்து அந்த அந்த பாண்டேவுக்கு அண்ணன் தேவைப்பட்டார். பாண்டே முகத்தோட வெளியே கொண்டு வரதுக்கு சாணிக்கு ஆரம்பிக்கும் போதெல்லாம் அண்ணனை ரொம்ப உயர்த்தி பேசுனது அவருக்கும் பெரிய பங்கு இருக்குது. நம்ம அப்படி கடந்து போயிட முடியாது நம்ம ரங்கராஜ் பாண்டேவை. ஆனால் இன்றைக்கி வந்து அவர் இது தேவையற்ற பதில். இது வேறு ஆளுன்னா ரொம்ப கொஞ்சம் கேவலமாக பேசி பாண்டேவை அசிங்கப்படுத்தி விட்டுறலாம். அவர் நம்ம அண்ணனை பற்றி ஏற்கனவே நல்லா ஒரு நட்பாக இருக்கிறவர். அவருக்கு இப்போ என்ன கிறுக்கு பிடிச்சி போச்சோ, எவன் என்ன சொல்லி கொடுத்தானோ, என்ன ஊற்றி கொடுத்தானோ, என்ன காசு கொடுத்தானோ, என்ன கர்மம் எடுத்தானோ நமக்கு தெரியாது. அதால் வந்து ஐயா பாண்டே வந்து திடீர்னு இப்படி ஒரு தவறான ஒரு போக்கு, இது தவறான ஒரு பதிவு இது. ஏன்னாக்கா நாங்கள் 26ல் நாங்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க, இந்த மக்களுக்கு சொந்தக்காரங்க, யாரோடையும் கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் சமரசமே இல்லாத ஒரே தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி இத்தனை வருஷம் 15 வருஷமாக கத்தி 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 தனக்கான ஒரு 8% வாக்கு வாங்கிய ஒரு சீமான் இங்கே தான் புரிஞ்சுக்கணும். 26ல் திராவிட கட்சியை அடித்து ஓட ஓடணும் தம்பிங்கெல்லாம் பிறண்டு திரண்டு நிற்கிற ஒரு நேரத்தில் ஐயா ரங்கராஜ் பாண்டே வந்து இப்படி ஒரு கருத்து கொடுப்பது, இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு, இது திணிப்பு. அதை நீங்கள் வந்து அவரெல்லாம் பெருசுப்படுத்தி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன இப்போ எங்களை பற்றி நீங்கள் சொல்லவே வேண்டாங்கிறேன். இது வரைக்கும் மற்றவர்கள் வச்சிங்களா? இப்போ மும்முனை போட்டு நாலு போல போட்டிம்பா தம்பி, அப்போ நம்மளை எங்கே வைப்பான்? மற்றவர்கள் தான் வைப்பான். இப்போ இது சொல்ல வேண்டிய தேவை எங்கே வந்திருக்கு? ஐயா இந்த கருத்து கணிப்பு சொல்கிற எசமானுங்களே, முறையாக மக்களிடம் சென்று கருப்பு கணிப்பு எடுத்து சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். தேவையற்ற கருத்து கணிப்பு எடுத்துனா சீமான் தம்பிங்க சத்தியமாக அடிச்சிருவோம். நீ பாண்டே வரன்னு யாராவோட வந்துட்டு போ, எங்களுக்கு தேவையில்லை. முறையான கருத்து கணிப்பு கொடுத்த முடிஞ்சால் கொடு. உனக்கு கொடுக்க முடியலன்னா பொத்துக்கிட்டு பேசாமல் போகணும். இல்லை சீமான் பேசுனா கஞ்சின்னா பரவாயில்ல, நீ குடிச்சிக்கோ என்ன. ஆனால் ஒரேடியாக பணம் ஓட்டினா உங்கள் படம் இங்கு ஓடாது தம்பி. இதுதான் பாண்டேவுக்கு நந்தர பதில்.
விஜய் அவர்கள் இப்ப கலந்தாய்வு நடத்தினாரு, அதுல கூட சொல்றாரு திமுக தவெக இது ரெண்டுக்கு தான் போட்டியே 2026, வேற யாருக்கும் இல்லாத மாதிரி அவர்.
தம்பி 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 தம்பி, நீங்கள் விஜய் பற்றி எனக்கு பேசுறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவன் எல்லாம் அரக்கு இருக்கேன், அரை மெண்டல் எல்லாம் ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்சி பேசிட்டு இருக்கானுங்க. இந்த ஆதோஜனை பேச பார்த்தீங்களா? ஐயோ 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 ஐயோ, அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி, ஒரு இயக்கம், தாவேக்காவா ஏதோ ஒரு கரமம் எடுத்து வச்சிருக்கானுங்க, போறானுங்க வரானுங்க, அது அப்படி போயிட்டு இருக்கு. நான் என்ன தம்பி சொல்கிறேன், இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. எங்களை பொறுத்தளவில் எங்களை பொறுத்தளவில் தம்பி விஜயும் அவரது கட்சியும் அடுத்த கமலஹாசன். நீங்களாம் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தேர்தலுக்கு பேரழிச்சா வருவாங்க, அவங்கள பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, கடுமையாக பேசுவாங்க. வரப்போறாரு அவரு தான் ஐயா பிரதமரோட ஆப்போசிட் சொல்லுவாங்க, அதான் கொடுக்குற காசை விட அதிகமாக போகிறது. அப்படி தான் தம்பி இப்போ இந்த ஒரு பெரிய தவெக அலை பெருசாக இருக்குன்னு எல்லாம் காட்டிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் சும்மா வெத்து, இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்ம தற்கொலைன்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது. ஒரு அடிப்படை பேசிக் நாலேஜ் இல்லாத ஒரு தம்பிங்க தான் அங்கே. நான் குறைச்சி சொல்லலை, அதெல்லாம் கற்றுக்கிட்டு வா கதைன்னு சொல்கிறோம். நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வாப்பா, அரசியல் பழகுப்பா, சீமான் தம்பி இருக்கிற கொஞ்சம் கற்றுக்கோ, கொஞ்சம் பாரு, அண்ணன் பேச்செல்லாம் பாரு, அதுக்கப்புறம் பேசுங்கன்னு சொன்னால் ஒன்றுமே தெரியாத பசங்க தம்பி. அது என்ன சொல்கிறது, அவன் கட்சி உள்ளவன் பூரா அந்த புள்ளிங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அவங்க தான் அங்கே இருக்காங்க. அவங்க வந்து ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, அவங்க படம் ஓடாது. இந்த தேர்தலில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்த அஜெண்டாவை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அது ஒருபோதும் நமக்கு பாதிப்பு கிடையாது. அவங்க படம் செஞ்சுட்டு இருக்கட்டும். என்ன நம்ம பாட்டு நம்ம இந்த மண்ணுக்கான அரசியலை மக்களுக்கான அரசியலாக பண்ணிட்டு இருக்கோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க எப்படி சொல்கிறது, விளம்பர படம் ஓடிட்டு இருக்காங்க. அது ஒரு மாடல் தான், அது ஒரு திராவிட 2 மாடல். இது ஏற்கனவே ஒரு மாடல் இருக்குது, இது ரெண்டாவது மாடல் தான். என்ன அதெல்லாம் அவங்கள பேசி பேசி நம்ம பெருசாலாக்கிட்டு இருந்தோம் தம்பி. அவங்களாம் கடந்து போப்பா, ஓரமா போப்பா, ஏய் நீலாம் அனில் குஞ்சா போ, ஓரம் போ அப்படின்ட்டு போப்பா, கடந்து போப்பா, அவனை பற்றி பேசாதப்பா. அவனாம் ஒருத்தலா பசங்கப்பா, அந்த ஒருத்தவன் கிடையாது, எதுக்கு அவனை பற்றி பேசிட்டு இருக்கணும்? போ போ கிளம்பு.
ஆனா ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்றாரு, ஐந்தறிவு உள்ள மரங்களுக்கு இது கடலுக்கு அதுக்கெல்லாம் மாநாடு போடுறவரு அவரு அதை எப்படி நான் பார்க்கறேன்.
இல்லை நான் பார்த்துட்டேன், அந்த காணொலியை பார்த்துட்டேன். நான் அந்த கேள்வி நான் அவர் பேசுனதை உள்வாங்கிட்டேன். தம்பி இங்கே பாருங்க, அண்ணன் போடுறது இயற்கைக்கு, சுற்றுச்சூழலுக்கு போகிறாரு, தண்ணீர் மாநாடு, மரத்துக்கு மாநாடு, நம்ம ஆட்டு மாட்டுக்கு மாநாடு, இதெல்லாம் வந்து இயற்கை சார்ந்து உழவு சார்ந்து மனிதன் வாழ்வதற்கான அத்தனை அம்சங்களுக்கும் உள்ளது பூரா அன்னை வந்து மாடு போடுறாங்க. ஐயா ஜெயக்குமார் கொள்ளையடிச்சு பணத்தை நிறைய வச்சிட்டாரு. என்ன அவர் சொல்றாரு, மரத்தெல்லாம் பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு அழுகு அதிசயமா அவன் மரத்துக்கு ஓட்டுறேங்கிறாரு. அவன் பைத்தியமா இல்லையா? பைத்தியமா இல்லையா? நல்ல மனுஷன், நல்ல சோறு திங்கிறவன், உப்பு உனக்கு கூட திங்கிறவன் இது சொல்லுவானா? இல்லைங்க, மரங்கள் என்ன தெரியுது அவருக்கு? அவருக்கு பேசிக்க தெரியலங்க. அவருக்கு அடிப்படை அறிவியல்லா மனுஷனுக்கு நம்ம என்ன பேச முடியும்? நான் என்ன சொல்கிறேன், அவர்கிட்ட தம்பி காசு இருக்கு, என்ன அந்த காசை வச்சுட்டு பணம் ஓட்டிட்டு போய் இருக்காரு. அப்போ வந்து பசிக்கிறனுடைய பசி அவருக்கு தெரியல, இயற்கையோட குணம் அவருக்கு தெரியல, என்ன சுற்றுச்சூழல் அவருக்கு புரியலை, மரம்னா என்னன்னு தெரியல, காற்றுனா என்னன்னு தெரியல, தண்ணினா தெரியல, உணவு தெரியல, விவசாயம் தெரியல, ஒரு மயிரும் அவனுக்கு தெரியல. இதுதான் உண்மை. அதால் வந்து ஜெயக்குமார் அவர்களே, நீங்கள் உங்களுக்கு புரியல, நீங்கள் தொட்டுக்க யார் தெரியுமா? யார் தொட்டுறீங்க?
பிரபாகரன் தம்பியை தொட்டுருக்கீங்க. நான் வடக்க வேணும், எச்சரிக்கிறேன் உங்களை. நான் வடக்க வேணும். என்ன பெரிய சொட்டத்தலையா இப்போ உன்னை பற்றி கேவலம் பேசவா? உன்னை பார்க்க வந்து நீ புள்ள கொடுத்து கொடுத்தோம் நானே கேவலம் பேசி விட்டுருவோம். நிறைய வச்சிருக்கோம் விஷயத்தெல்லாம். என்ன ரொம்ப கேவலம் பேசி விட்டுருவோம். நான் வடக்க வேணும். ஏன்னா நீங்கள் பேசுகிற ஆள் சீமான் தம்பி, பிரபாகரன் பிள்ளை, அப்படி பார்க்கணும். ஆனால் சீமான்னா ஒரு பயம் வேணும் உங்களுக்கு, புரியுதா உங்களுக்கு? அது தெரியாம பேசக்கூடாது நம்ம. இந்த கருணா தம்பா ஒரு நிமிஷம் பிரேக் போடுவோம். கருணா எம்பா நெக்ஸ்ட்டு.
ஆனா தண்ணீர் மாநாடு போடுறாரு அண்ணன் 15ஆம் தேதி. ஏன் எதற்கு தண்ணீர் மாநாடு?
தண்ணீர் மாநாடு ஏன் எதற்கு இந்த கேள்வியே எனக்கு சரியாக படல. ஏன்னா நீரின்றி அமையாத உலகு, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னது? நீரின்றி அமையாத உலகு. உலகத்தில் தண்ணீர் இல்லைன்னா ஒரு ஜீவன் வாழ முடியாது. என்ன அப்போ தண்ணி எவ்வளோ முக்கியமானது மனுஷனுக்கு. அப்போ தண்ணி எவ்வளோ தேவையில்லாமல் ஆற்றுல கலக்க விட்றாங்க, இந்த கடலை கலக்க விட்றாங்க. என்ன அப்போ தப்பாக பயன்பாடு போயிட்டுருக்கு. இந்த தண்ணியை பற்றி, தண்ணீர் மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதனை சொல்ல தான் அந்த மாநாடு. அதான் தண்ணீர் மாநாடு. சரிங்களா? நீங்கள் மாநாட்டுக்கு வாங்க, அண்ணன் பெரிய விளக்கம் கொடுப்பாங்க. அதுதான் ஒன்று. நன்றி. போதுமா?
ஸ்வீட் அண்ட் ஸ்டார்டாக இருக்கு.